Suryanatham சித்தர்களுக்கு வழிகாட்டி அவர்கள் உடலுக்குள் ஆக்கியதன் வித்தையை அவர்களை முன்னிறுத்தி கூறுவது. அவர்கள் அடுத்த நிழலை தீண்டாமல் அவர்கள் உடல் பொருள் பக்தி தத்துவம் நேடியது. ஒன்பான் அவஸ்தையில் சிவ ஜீவ பர சிவ தத்துவம் கூறியது அடிப்படையாக்கி கூறுவதன் தத்துவம் பாகம் 55. ஒரு வார்த்தையில் மூன்று செயல் உடல் பொருள். அதில் மூவணை என்றால் தேவபாஷையாக்கினால் ஜீவ பர சிவ இதற்கு அர்த்தம் கூறியது. இவையில் முத்தெய்வம் உடலுக்குள் அஷ்டாங்க யோகம் தொடரும் பொருள். அங்கு வரும் தேவபாஷை தத்துவம் பிரம்மா விஷ்ணு சிவன். இதை பட்டினத்தார் ஞானம் நூறில் அயன் அரி அரண் என்று கூறுவது. இப்படி உடலில் ஸ்தான இடம் அன்னக்குடல் பிரம்மா, நீர்க்குடல் விஷ்ணு, நெஞ்சு நெற்றி சிவன். பிரம்மாவு வார்த்தை ஸ்தானம் அன்னக்குடலில் முக்தி நாலுங்கூடும் இடம் நாசியில் ஏறி இருப்பது. விஷ்ணு இடம் மணிபூரகம் என்ற தத்துவம் பெண் சக்தி ஜலம். அப்படி அந்த நீர் இடது கண்ணில் வரும் தத்துவம் காமசக்திக்கு அது பிந்து சக்தி. சிவன் நெற்றி சதாசிவன் இவை நாதசக்தி. புரிய 36 தத்துவத்தில் முப்பால் காரியப்பால் காரணப்பால் கூறியது. கூறுவது மாயப்பால் கூறுவது கணவன் மனைவி காமம் உருவாவது தொடக்கம் உங்களில் நடப்பது. உலகில் இதுபோல் கூறாது எந்த மதத்தாரும். காரணம் இதன் படிப்பு இன்று கிடையாது. இங்கு 24 தத்துவம் வருவது. புறபூதம் 5, அது புறத்தொலியை காப்பது செயல்பட. அதற்கு அந்தகரணம் 4 தூண்டுதலில் கர்மேந்திரியம் 5 உடலுக்குள் பரிமாறல் ஞானேந்திரியம் 5 முகத்தோடு முகம் செயலுக்கு உடல் தத்துவம் அனைத்திற்கும் இந்த 5 இந்திரியங்கள். நீங்கள் செய்யும் காம உடலில் கணவன் மனைவியில் செய்யும் கோலாகலம் அந்த 19 தத்துவத்திலிருந்து ஒன்று மூலப்பிரகிருதி. இது உங்கள் கண்ணில் கருத்த கருமணி உள்ளில் ஊசி போன்று ஊசி முனை செயல். அது இரண்டு பேரு உடலிலும் சுகம் காமசுகம் கூடுவதில் சுவாசம் பெருமூச்சு ஆவது ராகம் ஒன்று. புருடன் இது கொப்புளினோடு கொப்புள் கணவன் மனைவி இடிப்பது அந்த இடிமுழக்கம். அது காதிலிருந்து அந்த செயல் தொடக்கம் முடிவு இங்கே. அதற்கு அடுத்தது கலை. அந்த நிகழ்வு கலையில் புதுமை செயல் ஆண்குறி யோனியில் செயல்படுவது நியதி. இது 24 தத்துவ செயல். பக்திக்கு பாழ் இவை தேவையில்லாத அகங்கார உடல் தத்துவம். அதை பக்தி உடல் என்றால் வாய்க்கொண்டு பேசுவது கிடையாது. உடலில் அஷ்டாங்க யோகம் செய்து அந்த சூடில் உடல் உறுப்புகளை தளர வைத்து ஒவ்வொரு காட்சியில் கூடி தளர்வது இது. அப்போது உடல் நரம்புகளை உருக்குவது. இது அன்னக்குடலில் ஸ்தானம், அங்கு சுவாதிஷ்டானம் நினைவு இடமாய் மாறி பிரம்மாவு இருந்ததில் இங்கு அந்த உடலுக்குள் ஆகார குடலில் வெள்ளை நிறம் ஆவது. அப்போது பிரம்மாவிற்கு அங்கு ஸ்தானம் இல்லை. அங்கிருந்து நாசியில் ஏறி வருவது. அந்த செயல் இங்கு மாறி மாறி வருவதில் பல பல பொருளாய் நீங்கள் கதைகளாய் கேட்பது. இந்த 24 தத்துவம் பாழென்றால் விருதே. இங்கு விருதே ஆவது இது தேவையில்லாமல் ஆக்குவது. அது உடல் அவயவங்கள் மாற்றம், அங்கிருந்து மாற்றம் நாசி வழி. நாசி நாக்கு மூக்கு கண் காதிற்கு சுவாசம் அங்கிருந்து செல்வது. நமக்கு சளியானால் ருசி மாற்றம், தெரிவது இந்த நாசி செயல் வழி இந்த உறுப்புகளுக்கு செல்வதன் காரணம். அதனால் அங்கு பிரம்மாவு ஸ்தானம் அங்கே இருக்க அது சன்னி உருவாகும் பிரிகம் உங்களில் அங்கு இருப்பது ஓம் முதலாவது. பிரம்மாவு உடல் விட்டு போவது ஓம் தத்துவ முடிவில் அதற்கு 24 பால் முடிவு காண்பது. நாடி நரம்புகள் செயல் உங்களில் கணவன் மனைவி உடல் சுகம் காண்பது 36 கணக்கில் இந்த 24 கணக்கு கூறுவது. இதன் செயல்களை எழுதியது முள்ளு கொண்டு ஓலையில் குறித்த காலந்தொட்டு அன்று எழுதியது உடல் தத்துவ அவயவயங்களை தேடி தேடி அவர்கள் பக்தியில். அது பண்டிதன் காலப்படிப்பு அன்று முடிவு ஆகும்போது இங்கு கூறும் எந்த வார்த்தைக்கும் பொருள் கதையாக எழுதுவார்கள் 36 கணக்கு. அதனால்தான் உங்கள் தெய்வத்திற்கு நாடு காடு இடமாறி அன்று போவதை கூறுவதற்கு இப்படி உடல் பொருள்கள் கூறுவது. 24 7 கூறுவது பொருள் காண்பது பால் கடந்து 24 தத்துவம் கடந்த தத்துவம் கடந்தது காரியப்பால் கடந்து மாயப்பால் கடந்து என்பதற்கு 24 பேர்கள் தெரிந்து அர்த்தம் 55 வரை கூறியதில் உண்டு. ஆத்ம தத்துவம் 7. இதை காரியப்பால் போதப்பால் வித்யா தத்துவம் என்பதும் வித்யா படிப்பு. அங்கு ஆண் பெண் மனைவி கணவன் உடல் இணையில் ஆண்குறி யோனியில் செயல் இருவரிலும் ஒவ்வொரு படிப்பு புதுமை மனசு. அது காலம் அந்நேர நிகழ்வு உடல் பிணைந்து செயல்படுவது பாம்பு போல ஆகலாம். அவரவர்கள் தகுதிக்கு ஏற்ப இணைவது சுத்த வித்யா. உடல் சூடு 96 தத்துவம் ஒன்றாக இயங்கும்போது பலவித அணுக்கள் வரை உடலுக்குள் உள்ளது. ஒரு ரூபமாவுதல் ஈஸ்வரம் ஒன்று. அது உங்கள் முகசக்தியில் சங்கு வழி சப்தஸ்வரம் பேசுவது வெளிவரும் இடத்தில் சுவாசம் அப்போது அங்கே நிற்பது. இரு உடல் ஆவேச செயல் சதாக்கியம் ஒன்று. அது ஆண்குறி செயல் ஆவேசம் முத்தம். விந்து ஒன்று. அது மூத்திரம் போவதின் வழி மாறி நிற்பது. அந்த இடத்தில் நாதம் ஒன்று. அது சுக்கில நிறம் ஆவதற்கு உடல் அவயவங்களில் எந்த நோய் உண்டோ அவைகள் அனைத்தும் சாராயம் வடிப்பதற்கு பல தேவை பொருட்கள் சேர்த்து காய்ச்சி வருவதில் வரும் வியர்ப்பு சாராயமாவது போல உங்கள் உடல் அவயவங்கள் 96 தத்துவங்கள் சூடாவி அது உங்கள் காம அருள் துடிப்பு உடல். அருள் உடல் என்பது அந்நேரம் உங்களுக்கு தோன்றும் அருள் உடல் சுத்த மாய காட்சி, அதாவது அந்த பொருளில் ஒரு முக காட்சி காண்பது அருள் உடல். அந்த நேரம் உண்டாவ அருள் நிறம் காமத்தில் சுக்லம் உருவாக ஏழாம் தத்துவம் வித்யா தத்துவம். அந்த 7 24 கடந்து 31 கடந்த நிலைக்கு காரிய காரணப்பால் என்றும் உபசாந்தப்பால் என்றும் கூறுவது. காம உடலில் பெண் சக்தி இந்திரியம், அதை பக்தியில் காணும். அந்த உடலில் அதன் நாடி நரம்புகளை உருக்கி வருவது. உங்கள் உடலில் ஆசை தீர மனைவி தேவை, மீண்டும் தேவையென்றால் சின்ன வீடு, பண வசதிக்கேற்ப இன்று சினிமா பல மேகலையில் தினம் ஒரு பெண் ஆண் உறவில் சுக்கிலம் போவதற்கு பெண்கள் இப்படி வருவது.
அதில் மாயை ஒன்று. மாயை என்பது 55 வரை கூறியது. இடது வலது கண் மாயை என்று. இங்கு அப்போது அந்த மாயை என்பது வலது கண் சக்தி. அங்கு சூடு ஏறி கண் சிவக்க சதாசிவன் நெற்றியில் உங்கள் நினைவு சிந்தனை அப்போது வரை வேறு பெண் ஆண் நபர்கள் நினைவு அதுவரை வருவது அப்போது எவரிலும் வருவது கிடையாது. இப்படி இணைவதில் அப்போது ஒரு சிந்தை உடல் ரதி சுகம் ஈடுபட பராசக்தி ஒன்று பர கூறியது. பரையுடைய செயல் ஆகாரம், ஆகாரத்திற்கு நீர் வேணும், அது காமம், பெண் சக்தி. இதனால் பராசக்தி பெண் சக்தி. இதன் செயல் அந்நேரம் நீங்கள் முகத்தில் முத்தம் சுண்டில் நீர் சக்தி செயல். சக்தி ஒன்று இங்கு அது குழந்தை முகம். நீங்கள் முத்துவது உங்கள் மனைவியின் முகத்தில். அந்நேரம் கணவன் மனைவியில் மாறி மாறி இப்போது எந்த உடல் இணைகிறது அவைகள். இந்நேரம் 35 தத்துவம் உடலோடு உடல் ரதிசுக களியாட இருவரும் தன்னை மறக்கும் ஒரு கணம். இங்கு அவர்கள் உச்சியில் முடியளவுக்கு பிளர்ப்பு உண்டாக சுக்கிலம் சமமாய கணத்தில் யோனியில் தெறிக்க ஜீவ உடல் விட்டு பர அக்னிவாயு சூடில் சிவ உடலாவதற்கு சிவனாய் வருவது. கரையில் ஆமை முட்டையிட்டு கடலில் போய் குஞ்சி விரியும் நாள் வருவது யாரும் கூறிக் கொடுப்பது கிடையாது. இதுபோல இந்த சுக்கிலம் கர்ப்ப பாத்திரத்தில் சென்று சூடில் சுக்கிலம் சூழலிலிருந்து உருவாவி அது குழந்தையாகி பிறப்பது வரை சிவன் சூடு. அது ஜீவசரீரத்தில் இங்கு எந்த மதம் சூரியனானு சூரிய சூடு கொண்டு வருவது, அது உடல் சூடோடு சேர்ந்து வருவது ஆழமாய் கூறுவது. இங்கு அப்போது உங்கள் மத தெய்வம் இதுவரை வரவில்லை, எப்போதுதான் வரும் இங்கு? இது 36 தத்துவம். ஆனால் உங்கள் மத கிரந்தங்களில் 96 தத்துவம் வருகிறது. யாரும் இன்று கூறவில்லை, இங்கு கூறுவது போன்று. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தத்துவங்கள் தெரிந்திட, முத்து முத்தாய் புரிய இப்படி அறிவை சிந்தித்து செயல்பட்டு வருவோர் பெல் பட்டனை அமர்த்தி உங்கள் அறிவை வளர்த்துக.